போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.
Puthithu நேர்களை இன்னும் ஒரு காணொளியிலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்கள் சமூகத்திலே இன்று போதைப்பொருள் என்ற பிரச்சனை பரந்துபட்டு காணப்படுகிறது. போதைப்பொருளுக்கு உட்பட்டவர்களிடம் சென்று நாங்கள் இந்த போதைப்பொருளில் இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கிறது, பிற்காலத்தில் இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படலாம் என்ற விடயத்தை கூறும்போது அவர்கள் மார்தட்டி கூறக்கூடிய ஒரு விடயம்தான், நான் நன்றாகத்தான் இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகிறது என்ற விடயத்தை அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் ஒரு மனிதனுக்கு போதைப்பொருள் பயன்படுத்தும் போது இந்த பிரச்சனைகள் எவ்வளவு காலத்துக்குள் ஏற்படும் என்ற விடயத்தை நாங்கள் சரியாக கூற முடியாது. விசேடமாக போதைப் பொருட்களிலே மிக அடிமட்டத்தா போதைப் பொருளாக நாங்கள் கணிக்கக்கூடிய ஆல்கஹால் அல்லது புகைத்தல் போன்ற விடயங்களை எடுத்துக்கொண்டால் கூட நுரையீரல் ஈரலுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உடனடியாக வெளிக்காட்டாத ஒரு சந்தர்ப்பம், ஒரு நிலைமை காணப்படுகிறது. ஏனைய சைக்கோட்ராபிக் ட்ரக்ஸ் என்று சொல்வார்கள், உளமாய மருந்துகள் என்று சொல்வார்கள். உள்ள அதாவது மனிதனது மூளையிலே சென்று வேலை செய்து பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய மருந்துகள். எங்களது வெளிப்படை உறுப்புகளான நுரையீரல் அல்லது ஈரலுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை எங்களுக்கு விளங்காமல் இருக்கும் சந்தர்ப்பத்திலே மூளைக்கிலே ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பாக நாங்கள் அறிந்து கொள்வதற்கான சந்தர்ப்பம் மிக குறைவாகவே இருக்கிறது. போதைப்பொருள் என்ற விடயம் மூளையிலே விசேடமாக மத்திய நரம்பு தொகுதியிலே தான் சென்று வேலை செய்கிறது. இது மத்திய நரம்பு தொகுதியிலே சென்று வேலை செய்யும் போது அந்த மனிதன் மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உட்படுகிறான். இந்த பிரச்சனைகளுக்கு உட்படும் போது அந்த மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டால் அவனுக்கு எவ்வளவு சிகிச்சை கொடுத்தாலும் அவனை திரும்ப பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியாது. உதாரணமாக ஈரலை எடுத்துக்கொண்டால் ஈரலிலே சிரோசிஸ் என்ற நிலைமை ஏற்பட்டால் எங்களிடம் பணம் இருக்கும் சந்தர்ப்பத்திலே ஈரல் மாற்று சத்திர சிகிச்சை செய்து அவரை வாழ வைக்கலாம். ஆனால் மூளையிலே ஒரு மனிதனுக்கு பிரச்சனை ஏற்படும் போது அந்த பிரச்சனையோடு தான் அவன் வாழ்நாள் பூராக வாழ வேண்டிய ஒரு இக்கட்டான சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. சில நேரங்களிலே அவன் உயிரோடு இருந்தும் ஒரு உயிருள்ள ஜடமாக வாழ வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால் மனிதனது மூளை மத்திய நரம்பு தொகுதி என்பன நரம்பு களங்களிலாலே ஆக்கப்பட்டிருக்கிறது. நரம்பு களங்கள் மாத்திரம்தான் மனிதன் உடம்பிலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு களம். அழியும் போதோ சாகும் போதோ அல்லது அழிக்கப்படும் போதோ திரும்ப உருவாகாத களம். எனவே போதைப்பொருள் ஒவ்வொரு பயன்பாட்டின் போதும் அழியக்கூடிய அந்த நரம்பு களங்கள் திரும்ப உருவாக்கப்படுவதில்லை. அவ்வாறான அழிவுக்குட்பட்ட நரம்பு களங்கள் அதிகரிக்கும் போது மூளையின் செயற்பாட்டிலே பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இந்த பிரச்சனையானது அவனை உள நோய்க்கு எடுத்துச் செல்கிறது. விசேடமாக நாங்கள் கஞ்சா தொடர்பாக அதிகமாக கதைத்திருந்தோம். கஞ்சாவை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அதிகமாக கஞ்சாவிலே ஏற்படக்கூடிய பிரச்சனையாக, அதே போல ஆல்கஹாலிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது. சந்தேக ஆளுமை என்ற பிரச்சனை காணப்படுகிறது. இதை delusional disorder என்று சொல்வார்கள். இவர்கள் நம் அதாவது நடைபெறாத விடயங்களை, பொய்யான விடயங்களை நம்பிக்கை நம்பிக்கை கொண்டவர்களாக, அதிலும் நூற்றுக்கு நூறு அல்ல நூற்றுக்கு இருநூறு வீதம் நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே இந்த நோய்க்குட்பட்டவர்கள் வாழ்நாள் பூராக இந்த சந்தேகத்துடனேயே வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல இன்னும் ஒரு சிலருக்கு சைக்கோட்டிக் சிம்டம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஹெலூசினேஷன் என்ற நிலைமையும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. ஹெலூசினேஷன் என்று சொல்லும் போது எங்களது ஐம்புலன்களில் ஒன்றோ ஒன்றுக்கு மேற்பட்டதோ எந்த தூண்டலும் இல்லாமல் துலங்களை காட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். எங்களுக்கு முன்னே இல்லாத பொருள் எங்கள் கண்களுக்கு புலப்படும். எங்களுக்கு இல்லாத அந்த வார்த்தைகள், இல்லாத சப்தம் எங்கள் காதுகளுக்கு கேட்கும். இல்லாத சுவையை எங்கள் நாவுகள் அறியும். இல்லாத மனத்தை எங்கள் மூக்குகளுக்கு தெரியும். இல்லாத ஒரு உணர்வை எங்கள் தோல் எங்களுக்கு தரும். இவ்வாறான ஐம்புலங்களிலே சோடிக்கப்பட்ட ஒரு நிலைமை காணப்படும். சில நேரங்களிலே நாங்கள் பார்ப்பதை விட வித்தியாசமான ஒரு மெசேஜ் எங்கள் மூளைக்கு போகலாம். நன்றாக பார்க்கக்கூடிய ஒரு மனிதனை நாங்கள் அழகான ஒரு மனிதனை பார்க்கும்போது அவருக்கு ரெண்டு கொம்பு வந்ததாக, பற்கள் மூடி இருப்பதாக, முன்னே வந்திருப்பதாக போன்று பல்வேறு விகாரமான ரூபங்களிலே நாங்கள் அவரை காணக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூட ஏற்படலாம். இவ்வாறான சந்தர்ப்பங்கள் ஏற்படும் போது வாழ்நாள் பூராகவும் அவர் வைத்தியத்துக்கு ஈடுபட வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. அதே போல பலருக்கு ஆளுமை குறைபாடுகள் ஏற்படுகின்ற காரணத்தினால் அடுத்தவர்களை பயமூட்டுவதற்காக தன்னைத்தானே வெட்டிக்கொள்ளல், தன்னைத்தானே வருத்திக் கொள்ளல் போன்ற வேலைகளிலே அவர்கள் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போல விட்ரோவல் சிண்ட்ரோம்ஸ் அதிகரிக்கும் போது அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று என்பது அவர்களுக்கு தெரியாது. அவர்களது தேவை ஒன்றே ஒன்றுதான், காசு, பணம். அவர்களுக்கு போதைப் பொருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய காசு தேவை. இந்த காசு தேவைக்காக தன் சொந்த தாயை கூட, தன் சொந்த தகப்பனை கூட கொலை செய்யக்கூடிய நிலைமைக்கு அவர்கள் மாற்றப்படுவார்கள். யாரை கொலை செய்தாலும் சரி, யாரிடம் எதை கொள்ளை அடித்தாலும் சரி, எங்கு எதை களவெடுத்தாலும் சரி, எந்த சட்டம் என் மீது பாய்ந்தாலும் சரி, நான் எனக்கு தேவை இந்த போதைப் பொருள் தான் என்ற ஒரு நிலைமைக்கு அவர்கள் மாற்ற மாற்றப்படுவார்கள். இவ்வாறான நிலைமை அது கூடிய ஒரு அடிமைத்தனமாக காணப்படுகிறது. எனவே இவ்வாறான அடிமைத்தனத்துக்கு உட்பட்டவர்களுக்கு சில நேரங்களிலே வாழ்நாள் பூராகவும் அவ வைத்தியம் தேவைப்படக்கூடிய, சிகிச்சை தேவைப்படக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படலாம். விசேடமாக இதிலே கோஓக்கரிங் டிசார்டர்ஸ் அல்லது டபுள் டயக்னோசிஸ் என்ற ஒரு வார்த்தையை குறிப்பிடுவார்கள். விசேடமாக இது போதைப் பொருளுக்கும், அதாவது போதைப்பொருள் பயன்படுத்திய ஒருவருக்கும் உளநோய் ஒன்றுக்கும் பொதுவாக காணப்படக்கூடிய ஒரு சில நோய் அறிகுறிகளை குறிக்கும். இவ்வாறான நோய் அறிகுறிகள் அவர்களுக்கு புலப்படும் போது போதைப்பொருள் பயன்பாட்டை அவர் நிறுத்தினாலும் உளப்பிரச்சனைக்குட்பட்டவர் என்ற வகையிலே அவருக்கு சிகிச்சை தொடர வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. எப்போதுமே போதைப் பொருள் ஒன்றை பயன்படுத்தும் போது அவருக்கு ஏற்படக்கூடிய மாற்றத்துக்கு எதிர்மாறான மாற்றம் போதைப் பொருளை நிறுத்தியவுடன் ஏற்படும். அதாவது ஐஸ் என்று சொல்லக்கூடிய போதைப்பொருள் ஒரு ஊக்கியாக செயல்படுகிறது. அதை பயன்படுத்தியவர் மிக ஊக்கத்தோடு செயல்படக்கூடியவராக இருப்பார். எப்போது அவர் அந்த பயன்பாட்டை விட்டு நீங்குகிறாரோ அப்போது அவர் டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய மன அழுத்தத்துக்கு உட்படுவார். மன அழுத்தத்துக்கு உட்பட்டவர்கள் தற்கொலை செய்யக்கூடிய, தற்கொலை முயற்சி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அதிலும் வைத்தியர்கள் என்று தெளிவாக குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம், ஐஸ் போதைப் பொருளை பயன்படுத்தி நிறுத்திய ஒருவர் வாழ் அதாவது லைஃப் லாங் டிப்ரெஷனுக்கு உட்படலாம், வாழ்நாள் பூராக மன அழுத்தத்துக்கு உட்படலாம். அவ்வாறு வாழ்நாள் பூராக மன அழுத்தத்துக்கு உட்பட்டவரை மிக கவனமாக மருந்துகளோடு பார்க்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு ஏற்படும். நாங்கள் எங்களது கவனம் ஒரு சிறிதளவு சிதறும் போது கூட, ஒரு சிறிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கூட அவர் தன்னை தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய, தன் உயிரை தானே மாய்த்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்துக்கு உட்படுவார். எனவே இவ்வாறான பாரிய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய, எங்களுக்கு திரை மறைவிலே போன்றிருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த போதைப் பொருட்கள் பயன்பாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இவ்வாறாக பயன்படுத்தக்கூடியவர்கள் இருந்தால் ஆரம்ப கட்டத்திலே அவர்களை கண்டறியும் போது கட்டாயமாக நீங்கள் அவர்களை சிகிச்சைக்குட்படுத்தி அதிலிருந்து வெளிக்கொண்டு வந்து அவர்களையும் நல்ல பிரஜைகளாக, நல்ல மனிதர்களாக, சுகதேகிகளாக வாழ வைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று கேட்டு உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். பத்தொன்பது இருபத்தேழு என்று சொல்லக்கூடிய உடனடி இலக்கம் அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது ஒன்று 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 ஒன்பது என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலம் சிகிச்சை தொடர்பான ஆலோசனைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்ற விடயத்தையும் கூறி இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் நோக்கத்தோடு விடைபெறுகின்றேன். நன்றி.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.